ராமநாதபுரத்தில் பெய்த மழையில் மரம் முறிந்து வீட்டின் மீது விழுந்தது. கடந்த 2 தினங்களுக்கு மேலாக ராமநாதபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. மழை காரணமாக அரண்மனை தெற்கு பகுதியில் பார்த்திபன் என்பவரின் வீட்டின் அருகே இருந்த பழமையான வேப்பமரம் வீட்டின் மீது முறிந்து விழுந்தது. நல்வாய்ப்பாக வீட்டில் யாரும் இல்லாததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் முறிந்து விழுந்த வேப்பமரத்தை அகற்றினர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கடற்கரை பகுதியில் இரவு நேரத்தில் தங்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாள்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து செல்கின்றனர். மேலும் இரவில் தங்கியிருந்து வேண்டுதல்களை நிறைவேற்றியும் செல்கின்றனர். சமீப காலமாக பக்தர்கள் பொருட்கள் திருட்டு போவது அதிகரித்து வருவதாக கோயில் நிர்வாகத்திற்கு தொடர் புகார்கள் வந்த வண்ணம் இருந்தது. இதனைத் தொடர்ந்து இனி இரவு நேரத்தில் கடற்கரை பகுதியில் இரவு 10 மணி முதல் அதிகாலை 4 மணி வரை தங்க அனுமதி இல்லை என்று கோயில் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக கோயில் வளாகங்கள் மற்றும் கோயில் மண்டபங்களில் தங்க பக்தர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கோயில் நிர்வாகத்தின் திடீர் தடையால் கடற்கரை பகுதி வெறிச்சோடி காணப்பட்டது. தென்காசியில் சத்துணவு ஊழியர்கள் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தென்காசி புதிய பேருந்து நிலையம் எதிரே கண்டன பேரணி நடைபெற்றது. இதில் ஏராளமான சத்துணவு ஊழியர்கள் கலந்து கொண்டனர். அப்போது சத்துணவு அமைப்பாளர்கள் மற்றும் சமையலர்கள் உள்ளிட்ட காலி பணியிடங்களை தமிழ்நாடு முழுவதும் உடனடியாக நிரப்ப வேண்டும், பதவிக்காலம் அடிப்படையில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. மேலும் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத விளம்பர திமுக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் கணவனை இழந்த பெண் கொடுத்த பணி நியமன ஆணையை அதிகாரிகள் வாங்காததால் தர்ணாவில் ஈடுபட்டார். வாணியம்பாடி ஆம்பூர்பேட்டையைச் சேர்ந்த பெண்ணின் கணவர் கொரோனா தொற்றால் உயிரிழந்துவிட்டார். இந்நிலையில் அங்கன்வாடி பணியாளருக்கான பணிக்கு விண்ணப்பித்து நேர்காணலில் கலந்து கொண்டுள்ளார். இதையடுத்து நேதாஜி நகர் தெற்கு அங்கன்வாடியில் பணியமர்த்தப்பட்டதாக கூறி மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகத்திலிருந்து அந்த பெண்ணுக்கு பணி நியமன கடிதம் வந்துள்ளது. அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு வாணியம்பாடி ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் கொடுத்தபோது அங்கிருந்தவர்கள் வாங்க மறுத்துள்ளனர். இதனால் தனது குழந்தையுடன் தர்ணாவில் ஈடுபட்டார்.
போன 6 நாள் கம்மியாக இருக்குது சொன்னாங்க. ஜாயின் பண்ணுறப்போ கரெக்டாயிரும் ஏஜுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு போய் வந்தேன். போய் வந்த பின்னாடி ஆர்டர் காப்பியும் வந்துருச்சு. வந்த பின்னாடி எனக்கு 6 நாள் கம்மியாக இருக்குது, உனக்கு நான் போட முடியாது, வேணும்னா உதவியாளர் வேலை வேணும்னா போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நான் ஒரு 2 வாரம் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி கம்முன்னு இருந்தேன். திரும்பி இப்போ வந்தாலும் அந்த ஆர்டர் காப்பி வாங்க மாட்டேங்கிறாங்க. எதுவுமே ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறாங்க.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே சட்டவிரோதமாக தங்கியிருந்த 4 நைஜீரியர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். சின்னேரிப்பாளையம் பஞ்சாயத்துக்குட்பட்ட கணேசபுரம் வைஷ்ணவி கார்டன் பகுதியில் நைஜீரியாவின் இமோ மாகாணம் ஓரல் டவுன் பகுதியைச் சேர்ந்த 4 பேர் பாஸ்போர்ட் மற்றும் விசா காலாவதியான பின்னரும் சட்டவிரோதமாக தங்கியுள்ளதாக அவிநாசி காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்த பகுதியில் காவலர்கள் ஆய்வு செய்து சட்டவிரோதமாக தங்கியிருந்த 4 நைஜீரியர்களையும் கைது செய்தனர். பின்னர் அவர்களை காவலர்கள் காங்கேயம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சென்னை புழல் மத்திய சிறையில் அடைத்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் தெற்கு துறைமுகத்தில் கரை திரும்பிய மீனவர்களின் வலையில் மருத்துவ குணம் கொண்ட அரிய வகை கூரல் மீன் சிக்கியது வியப்பை ஏற்படுத்தியது. பாம்பன் தென்கடல் மன்னார் வளைகுடா பகுதியில் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் கரை திரும்பினர். அதில் கால்ஸ் மார்க்ஸ் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் அரிய வகையை சேர்ந்த மருத்துவ குணம் மிக்க 2 கூரல் மீன்கள் சிக்கின. இந்த மீனின் வயிற்றில் உள்ள காற்றுப்பை என்ற ரப்பர் போன்ற குடல் மருந்துகள் தயாரிக்கவும் ஜெல்லி மிட்டாய் போன்றவைகளை சுவையாகவும் கெட்டுப்போகாமலும் இருக்க பயன்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் வியாபாரிகள் போட்டி போட்டுக் கொண்டு 2 லட்சம் ரூபாய்க்கு இந்த மீன்களை வாங்கிச் சென்றனர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இதுவரை 2,42,326 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் குறுவை அறுவடை பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளன. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக முதல்நிலை மண்டல மேலாளர் செல்வம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் மாவட்டத்தில் தற்பொழுது 253 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு இதுவரை 2,42,326 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நெல் கொள்முதல் நிலையங்களில் 18,357 மெட்ரிக் டன் நெல் இருப்பு உள்ளதாகவும் அரவைக்காக வெளி மாவட்டங்களுக்கு 1,65,317 மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் ரயில் மூலம் லாரிகள் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பொது விநியோக திட்டத்திற்காக வெளி மாவட்டங்களுக்கு 44,542 மெட்ரிக் டன் அரிசிகளும் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சியில் தற்காலிக தூய்மை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சீர்காழி நகராட்சியில் தனியார் ஒப்பந்ததாரர் மூலம் 72 தூய்மை பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களிடமிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட PF தொகையில் 2 மாதங்கள் மட்டுமே ஒப்பந்ததாரர் அரசுக்கு கட்டியதாகவும் ஒப்பந்ததாரர் கட்ட வேண்டிய 13% தொகையை கட்டாமல் விடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர், நகராட்சி ஆணையர், நகரமன்ற தலைவர் உள்ளிட்டோரிடம் தற்காலிக தூய்மை பணியாளர்கள் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் தற்காலிக தூய்மை பணியாளர்கள் நகராட்சி அலுவலக வளாகத்தில் பணிகளை புறக்கணித்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் குப்பைகள் மலைபோல் தேங்கி சுகாதார சீர்கேடு ஏற்படும் நிலை உருவாகியுள்ளது.
இந்த 460 ரூபாயில 12% என்கின்ற அடிப்படையில வந்து 60 ரூபாய் ஊழியர்கள்ட்ட இருந்து ஒரு நாளைக்கு வந்து வருங்கால வைப்பு நிதிக்காக பிடிச்சிக்கிறாங்க. அது போல 13% வந்து ஒப்பந்ததாரர் வந்து கட்டணும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 70 ரூபா கட்டுவாரு. அப்படி பாத்தீங்கன்னா மாசம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நபர்கிட்ட இருந்து 4000 ரூபாய் வந்து அவங்க பிடிக்கிறாங்க. அப்படி பாத்தீங்கன்னா 72 பேர்ட்ட பிடிச்ச தொகை மட்டும் மாசம் 2,88,000 ரூபாய். அது வருஷத்துக்கு நீங்க மல்டிபிள் பண்ணா 36,56,000 ரூபாய் வருது. இந்த தொகையை வந்து ஒப்பந்ததாரர் வந்து எங்களுடைய வருங்கால வைப்பு நிதியில செலுத்தணும். இது வரைக்கும் வந்து அவர் செலுத்தப்படாம இருக்காரு. நாங்க வந்து தொடர்ந்து இந்த காத்திரு போராட்டத்தை நடத்தி எங்களுடைய கோரிக்கைகளை வந்து எங்களுடைய சொந்த பணத்தை திரும்ப கொடுக்க சொல்லியும் அவங்களுடைய வைப்பு நிதி எங்களுக்கு கொடுக்க சொல்லியும் இந்த போராட்டம் தொடங்கியிருக்கோம்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு அருகே காற்றாலை ரெக்கை ஏற்றிச் சென்ற ராட்சத கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. மதுரை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் தூத்துக்குடியிலிருந்து மகாராஷ்டிரா நோக்கி ராட்சத கண்டெய்னர் சென்று கொண்டிருந்தது. அம்மைநாயக்கனூர் அருகே லாரி சென்றபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடி சாலையின் நடுவே கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. விபத்தில் ஓட்டுநர் மற்றும் பணியாளர்கள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். இந்த விபத்தால் திண்டுக்கல் மதுரை நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் ஏற்காடு அருகே 25 அடி பள்ளத்தில் கார் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்தார். கீரைக்காடு பகுதியில் உள்ள தனியார் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் பணிபுரியும் இளைஞர்கள் 3 பேர் மது போதையில் காரில் சென்றதாக தெரிகிறது. காக்கம்பாடி அருகில் உள்ள கொண்டை ஊசி வளைவில் சென்றபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் 25 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் காரில் இருந்தவர்களை மீட்டபோது ஒருவர் உயிரிழந்தது தெரியவந்தது. படுகாயமடைந்த 2 பேர் ஏற்காடு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் சுற்று வட்டார பகுதிகளான வன்னியம்பட்டி, வைத்தியலிங்கபுரம், இந்திரா நகர், மம்சாபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் 1 மணி நேரம் கனமழை பெய்தது. காற்றுடன் கூடி பெய்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. கடந்த சில நாள்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்ட நிலையில் திடீரென பெய்த மழையின் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்த ஊசிமலை எஸ்டேட் பகுதியில் கிடப்பில் போடப்பட்ட தார்ச்சாலையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். வெள்ளமலை சோலைப்பாடி டாப் டிவிஷன் ஊசிமலை மட்டம் வரை உள்ள 8 கிலோமீட்டர் தொலைவுக்கு 7 கிலோமீட்டருக்கு மட்டும் சாலை போடப்பட்டுள்ளதாக தெரிகிறது. எஞ்சிய 1 கிலோமீட்டருக்கு சாலை போடவில்லை என கூறப்படுகிறது. இதனால் குண்டும் குழியுமான சாலையில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அந்த பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். தாமதப்படுத்தாமல் 1 கிலோமீட்டர் சாலையை போட வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். குற்றாலம் பகுதியில் உள்ள மெயினருவி, ஐந்தருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் இன்று விடுமுறை தினம் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து ஆனந்த குளியலிட்டு மகிழ்ந்தனர். சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிப்பால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தூத்துக்குடி தருவைக்குளம் பகுதியில் திருடப்பட்ட மீன்பிடி வலைகள் மீனவர் ஒருவரின் படகில் இருந்ததால் நடுக்கடலில் மீனவர்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தருவைக்குளம் மீனவ கிராமத்தில் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள மீன்பிடி படகுகளில் இருந்து வலைகள், சிலிண்டர்கள் மற்றும் மீன்பிடி உபகரணங்கள் தொடர்ந்து காணாமல் போனதால் மீனவர் சங்கம் சார்பில் தருவைக்குளம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த பகுதியைச் சேர்ந்த ரெக்ஸின் என்ற மீனவர் மீது சந்தேகம் ஏற்பட்டதால் மீன்பிடிக்கச் சென்ற அவரது விசைப்படகில் பாதிக்கப்பட்ட மீனவர்கள் சோதனை செய்தனர். அதில் காணாமல் போன மீன்பிடி உபகரணங்கள் இருந்தது தெரியவந்தது. இது தொடர்பாக காவல்துறையினர் இருவரை கைது செய்தனர். தொடர்ந்து நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ரெக்ஸினின் மற்றொரு படகை சோதனை செய்ய முயன்றபோது மீனவர்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
நெல்லை மாவட்டம் மேலப்பாளையம் பகுதியில் கழிவுநீர் கலந்து குடிநீர் விநியோகிக்கப்படுவதை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக மாநகராட்சி நிர்வாகத்திற்கு பலமுறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டிய 45வது வார்டு மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த கட்டமாக மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட போவதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எச்சரித்தனர்.
பைப்புல வந்து சாக்கடை ஸ்மெல் அடிக்குது. அதனால எங்க தெருவில் வந்து அதிகமான முறையில் வந்து மஞ்சக்காமாலை தொற்று முதல் முதல்ல எங்க வார்டுல தான் அதிகமாக வந்துச்சு. அது மண்டல சேர்மனுடைய வார்டுன்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட மண்டல சேர்மன் இது வரைக்கும் எங்க வார்டுக்கு வந்ததே கிடையாது. அது எப்போ வராங்கன்னா பெரிய பெரிய அதிகாரிகள் வரும்போது மட்டும்தான் அவங்க தலையை காட்டுறாங்க. அப்படி நம்ம கோரிக்கை பல முறை நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம். மாநகராட்சியிலையும் சரி, கலெக்டர் ஆபீஸ்லயும் கோரிக்கை வச்சிருக்கோம். எந்த தீர்வுமே பண்ணல. நிறைவேற்றி தரலன்னா மாநகராட்சி முற்றுகிடுவோம், கவுன்சிலர் வீட்டையும் முற்றுகிடுவோம், சாலை மறியலும் நாங்கள் ஏற்படுத்துவோங்கிறத வந்து நாங்கள் தெளிவுபடுத்திக்கிறோம்.
சார், இன்னைக்கு வந்து தண்ணி இது இப்படிதான் வந்துகிட்டு இருக்கு எங்களுக்கு. நோம்புல நிறைய பேருக்கு இதை குடிச்சு மஞ்சள் காமாலை சின்னவர் வந்து பெரியவர் வரைக்கும் வந்திருக்கு. நிறைய பைசா செலவு, கண்டுக்கிடவே மாட்டேங்கிறாங்க எல்லாம். இப்போ ஒரு 2 மாசம் மட்டும் சாக்கடையே கலந்து இப்படி வருது. எல்லாருக்கும் மஞ்சள் காமாலை நோய் வருது. கவுன்சிலர் யாருமே கண்டுக்கிட மாட்டேங்கிறாங்க. 50 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட குழல் அதை மாத்தினா என்ன, அதை மாற்ற மாட்டேங்கிறாங்க. தோண்டி போட்டுட்டு போயிட்டாங்க, அப்படியே கிடக்குன்னா. மாநகராட்சி எல்லா பக்கமும் சொல்லி எதுவுமே கண்டுக்கிட மாட்டேங்காங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் சங்கரன் பந்தல் அருகே குடிபோதையில் இளைஞர்கள் தனியார் பள்ளி பேருந்தை வழிமறித்து அராஜகத்தில் ஈடுபட்ட போது மாணவர்கள் அலறியது தொடர்பான வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அரசலங்குடி கிராமத்தில் மாணவர்களை ஏற்றிச் சென்ற தனியார் பள்ளி பேருந்தை 3 இளைஞர்கள் மதுபோதையில் வழிமறித்து கல்வீசி தாக்கியுள்ளனர். இதனால் பேருந்தில் இருந்த மாணவர்கள் பயந்து அலறியுள்ளனர். பின்னர் அந்த இளைஞர்கள் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றனர். இதுகுறித்து பள்ளி நிர்வாகத்தினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் போதையில் அராஜகத்தில் ஈடுபட்ட இளைஞர்களை தேடி வருகின்றனர்.
நெல்லை மாவட்டம் பழவூர் அருகே டாஸ்மாக் கடை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆதார் மற்றும் ரேஷன் கார்டுகளை வட்டாட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தில் பொதுமக்கள் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. பழவூர் கிராமத்திற்கு செல்லும் வழியில் புதிதாக டாஸ்மாக் கடை அமைக்க அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டனர். இந்த கடை குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகில் அமைவதால் இதுகுறித்து ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். டாஸ்மாக் கடை அமைக்கப்படாது என்று ஆட்சியர் உறுதி அளித்த நிலையில் அதனையும் மீறி டாஸ்மாக் கடை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வட்டாட்சியரிடம் ஆதார் மற்றும் ரேஷன் கார்டுகளை ஒப்படைப்பதற்காக வந்தனர். இதனால் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே வயலில் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பெண்கள் பாடல்களை பாடி நடவு பணிகளில் விறுவிறுப்பாக ஈடுபட்ட காட்சி வைரலாகி வருகிறது. முத்துப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் குறுவை அறுவடை பணிகள் முடிந்து தற்போது இரண்டாம் போக சாகுபடியாக தாளாடி நடவு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நடவு பணிகளில் களைப்பு தெரியாமல் இருக்க தெம்மாங்கு பாடல்களை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பாடல்களையும் பாடி நடவு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது.
விவசாயி விவசாயி கைகளில் ஏந்தி பவளவாய புன்னகை சிந்தி.
திருநெல்வேலி மாவட்டம் புதுக்குறிச்சி அருகே டாஸ்மாக் கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மூலக்கரைப்பட்டி திருநெல்வேலி பிரதான சாலையில் அரசு மதுபான கடை அமைக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையிலும் நேற்று முதல் பணிகள் துவங்கின. இதையடுத்து கடையை அகற்றக்கோரி புதுக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த பெண்கள் மலக்கரைப்பட்டி திருநெல்வேலி சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். டாஸ்மாக் கடையால் பெண்கள், பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள் மற்றும் இளைஞர்கள் பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருச்சி காந்தி மார்க்கெட்டில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி சுமை தூக்கும் தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தினர். காந்தி மார்க்கெட்டில் சுமார் 350 சுமை தூக்கும் தொழிலாளர்கள் பணியாற்றி வரும் நிலையில் 12 தொழிலாளர்களை சேகர் பிரதர்ஸ் என்ற லாரி செட் உரிமையாளர்கள் பணி நீக்கம் செய்ததாக கூறப்படுகிறது. தொழிலாளர் நலத்துறை உத்தரவிட்டும் அவர்களுக்கு பணி வழங்காததை கண்டித்தும் காந்தி மார்க்கெட் காவல்துறையை கண்டித்தும் சுமை பணி தொழிலாளர் சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே கண்டன போராட்டம் நடத்தினர். சந்தையில் தமிழக சுமைப்பணி தொழிலாளர்களுக்கு வேலை வழங்காமல் வடமாநில தொழிலாளர்களுக்கு வேலை வழங்குவதை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர்.
திருச்சி காந்தி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய முதலாளிகள் குறைந்த கூலிக்கு, குறிப்பாக பீகார், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் மாநில தொழிலாளர்களை கொண்டு வந்து 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு அங்கே வேலைக்கு அமர்த்தி அவர்கள் மூலமாக நம்முடைய இங்கே தமிழ்நாட்டிலே 25-20 ஆண்டுகள் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களை துரத்திவிட்டு அவர்களை வைத்து வேலை செய்வதற்கான திட்டமிடலில் இன்றைக்கு திருச்சி காந்தி மார்க்கெட் முதலாளிகள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். முதலாளிகளையும் தொழிலாளர்களையும் அழைத்து பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
கோவை மாவட்டம் வால்பாறையை அடுத்த ஊசிமலை எஸ்டேட் பகுதியில் ரேஷன் கடையை சூறையாடிய ஒற்றை காட்டு யானையால் அப்பகுதி மக்கள் பீதியில் உறைந்துள்ளனர். நள்ளிரவு நேரத்தில் அப்பகுதிக்கு வந்த காட்டு யானை அங்குள்ள ரேஷன் கடையின் மேற்கூரையை இடித்து தள்ளி உள்ளே இருந்த அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்களை சூறையாடியது. சப்தம் கேட்டு எழுந்த பொதுமக்கள் ஒன்று கூடி கூச்சலிட்டு யானையை அங்கிருந்து துரத்தினர். நாள்தோறும் இதுபோன்ற சம்பவங்கள் அரங்கேறுவதாகவும் வனத்துறையினர் இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டு வனவிலங்குகள் ஊருக்குள் வராமல் இருப்பதை வனப்பகுதியில் விரட்டி.
திண்டுக்கல் மாவட்டம் பேகம்பூர் பகுதியில் மத நல்லிணக்க கந்தூரி விழாவில் 10,000க்கும் மேற்பட்டோருக்கு சுட சுட பிரியாணி வழங்கப்பட்டது. ஒவ்வொரு வருடமும் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் கந்தூரி விழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல் இந்த வருடம் கரீபுன் நவாஸ் கந்தூரி என்பவரின் சார்பில் பேகம்பூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மத நல்லிணக்க கந்தூரி விழா நடைபெற்றது. விழாவில் ஜாதி மத பேதமின்றி சுமார் 10,000க்கும் மேற்பட்டோருக்கு சுட சுட பிரியாணி, தால்சா மற்றும் கேசரி வழங்கப்பட்டது.
நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்தில் கழிவுநீருடன் கலந்து குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருவதாக கூறி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெல்லை மாவட்டம் மேலப்பாளையம் பகுதியில் கழிவுநீர் கலந்து குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக அப்பகுதியினர் நெல்லை மாநகராட்சியிடம் பலமுறை புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மேலப்பாளையம் 45வது வார்டு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
இந்த பாருங்க, தண்ணி பாருங்க எந்த கலர்ல இருக்கு பாருங்க. அந்த பைப்புல வந்து சாக்கடை ஸ்மெல் அடிக்குது. அதனால எங்க தெருவில் வந்து அதிகமான முறையில் வந்து மஞ்சக்காமாலை தொற்று முதல் முதல்ல எங்க வார்டுல தான் அதிகமாக வந்துச்சு. அது மண்டல சேர்மனுடைய வார்டுன்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட மண்டல சேர்மன் இது வரைக்கும் எங்க வார்டுக்கு வந்ததே கிடையாது. அது எப்போ வராங்கன்னா பெரிய பெரிய அதிகாரிகள் வரும்போது மட்டும்தான் அவங்க தலையை காட்டுறாங்க. அப்படி நம்ம கோரிக்கை பல முறை நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம். மாநகராட்சியிலையும் சரி, கலெக்டர் ஆஃபீஸ்லையும் கோரிக்கை வச்சிருக்கோம். எந்த தீர்வுமே பண்ணல.
தஞ்சையில் அடுத்தடுத்து 3 கடைகளில் 5 லட்சம் ரூபாயை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை தெற்கு வீதியில் உள்ள ஜவுளி கடையின் மாடி வழியாக கடைக்குள் புகுந்த மர்ம நபர்கள் பணப்பெட்டியில் இருந்த பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். இதேபோன்று அடுத்தடுத்து உள்ள இரு கடைகளிலும் மாடி வழியாக கடைக்குள் புகுந்த மர்ம நபர்கள் அங்கிருந்த பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். மேலும் அடையாளம் தெரியாமல் இருப்பதற்காக கடையில் இருந்த சிசிடிவி ஹார்ட் டிஸ்கையும் எடுத்துச் சென்றுள்ளனர். 3 கடைகளிலும் சேர்த்து மொத்தம் 5 லட்சம் ரூபாய் பணம் கொள்ளை அடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.